வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட கிராண்ட் நௌஃபல் ரெசிபியில் ப்ரெட்டை வச்சு சூப்பராக ஸ்வீட்டான பிரட் குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சர்க்கரை பாவு பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை, முந்நூற்றம்பது மில்லி தண்ணி ஊற்றிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்ததும் நாலு ஏலக்காவை தட்டி போட்டுறலாம். சர்க்கரை பாவு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வந்ததும் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வச்சிடலாம். பத்து ப்ரெட்டு எடுத்திருக்கேன். ஓரங்களை கட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுடலாம். ரொம்ப திரிக்காமல் ரெண்டு மூணு பல்ஸில் திரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மொத்தம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எழுபத்தஞ்சி மில்லி பால் ஊற்றிருக்கேன். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் நல்லா ஒன்று போல் உருட்டிக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரியாமல் இருக்கும். எல்லாத்தையும் உருட்டியாச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். மிதமான சூட்டில் பொரிச்சிக்கலாம். எல்லா பக்கமும் வேகிற மாதிரி மெதுவாக திருப்பி திருப்பி விட்டுறலாம். எல்லா பக்கமும் பொரிஞ்சு வந்துருச்சு. எடுத்துடலாம். எடுத்த உடனேயே சர்க்கரை பாவில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நாற்பது நிமிஷம் சர்க்கரை பாவில் ஊற வச்சிடலாம். சர்க்கரை பாவில் ஊறி சூப்பராக வந்திருக்கு. அழகுக்காக கொஞ்சமாக பொடி பண்ண பாதாம் பிஸ்தா, அப்புறமா கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டிருக்கேன். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரட் குலாப் ஜாமுன் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கிராண்ட் நௌஃபல் ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.